Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ரேஷன் கடையில் கொடுக்குற துவரம் பருப்பை வச்சு சாம்பார் வந்து பண்ண போகிறேன். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் வந்து செஞ்சுருக்கேன். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து ஃபுல்லாகவே வந்து ரேஷன் கடையில் கொடுக்குற துவரம் பருப்பை வச்சு தான் இன்றைக்கி வந்து இந்த சாம்பார் வந்து பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து துவரம் பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. நம்ம கடைகளில் வாங்குகிற துவரம் பருப்போட இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நான் வந்து குக்கரில் தான் வந்து பருப்பை வந்து வேக வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து துவரம் பருப்பை வந்து நல்லா கழுவிக்கோங்க. ஒரு 5-6 டைம் வந்து நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் துவரம் பருப்புக்கு 3 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. குக்கரில் வந்து இந்த அளவுக்கு வந்து சேர்க்கும்போது நமக்கு வந்து கரெக்டான அளவாக வந்துருக்கும். இப்போ வந்து நான் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போது இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து காயப்பொடி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இன்றைக்கி வந்து வெறும் பருப்பு மட்டும்தான் ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சுட்டு தான் அடுத்து வந்து காய்கறியை வந்து தனியாக தான் வேக வைக்க போகிறேன். இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து தக்காளி மட்டும் தான் சேர்க்க போகிறேன். நல்லா பழுத்த தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி வந்து எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 2 வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வந்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு பருப்பு வந்து நம்ம வச்சதுக்கடுத்து நல்லா வந்து கொதிக்க விட்டுங்க. கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து குக்கர்லேருந்து பருப்பு வந்து பொங்கி வராமல் இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சதுக்கடுத்து நம்ம வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி வெயிட் வந்து போட்டுடலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஹையில் வச்சு ஒரு விசில் வரையும் ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுருங்க. ஒரு 5 விசில் வர வரைக்கும் நம்ம வேக விட்டுட்டோம்னா நமக்கு பருப்பு வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் வந்து குக்கரை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு 2 பெரிய டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தான் நான் வந்து காய் வந்து வேக வைக்க போகிறேன். இப்போ இந்த பாத்திரத்தை நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து வச்சிடலாம். ஸ்டவ்வில் வச்சுட்டு இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அடுத்து நம்ம வந்து காய்களை வந்து போடணும். இப்போ நீங்கள் சாம்பாருக்கு தேவையான காய்கறி எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். கத்தரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், அவரை, அப்படி உங்கள்கிட்ட எந்த காய்கறிலாம் இருக்கோ அது எல்லாமே வந்து சேர்த்துக்கோங்க. நானும் வந்து எல்லா காய்கறியுமே சேர்த்து இப்போ வந்து போட்டுட்டேன். தண்ணி கொதிச்சதுக்கு அடுத்து தான் காய்கள் வந்து போடணும். இப்போது இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து வீட்டு குழம்பு மிளகாய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. இதிலே வந்து எல்லா காரமும் எல்லாமே வந்து இருக்கிறதுனால நம்ம தனியாக வேறு எந்த பொடியுமே வந்து சேர்க்க வேண்டாம். இந்த வீட்டு குழம்பு மிளகாய் பொடி வந்து எப்படி ரெடி பண்ணுங்க வீடியோ வந்து நான் ஏற்கனவே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க வந்து போய் பார்த்துக்கோங்க. இப்போ அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கொதிக்க ஆரம்பித்தா நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து சிம்மில் வந்து வச்சுட்டு காய் வந்து நல்லா வேகட்டும். ஒரு 10 to 15 நிமிஷத்தில் காய் வந்து வெந்துடும். வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போது நம்ம சாம்பாரோட ருசியை வந்து கூட்டுறதுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு 5 சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. 3 பூண்டு பற்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்சியில் வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து மையாக வந்து அரைக்க வேண்டாம், லைட்டாக வந்து கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் அந்த சாம்பாரில் நம்ம வந்து ஏற்கனவே காய் வந்து வெந்துக்கிட்டு இருக்குல்ல, அதோடய வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காய் வேக வைக்கும் போதே நம்ம வந்து இதையும் வந்து அரைச்சி வந்து ஊற்றிடுறோம். இப்போ உங்களோட சாம்பார் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும், ரொம்ப ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து அரைச்சி வந்து செய்வீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம காய் வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம பருப்பு வந்து வேக வச்சதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ பருப்பு வந்து நல்லா வந்து வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த பருப்பை வந்து கரண்டியாலே நம்ம வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து நல்லா நச்சு விட்டிங்கன்னா நல்லா வந்து குழைவாக வந்து நமக்கு பருப்பு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நமக்கு சாம்பாரில் பார்த்திங்கன்னா காய் எல்லாமே நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பருப்பு வந்து கடைஞ்சி வச்சுருந்தோம்ல, அந்த பருப்பை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். காயோடு வந்து சேர்த்துட்டு இப்போ எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தண்ணி வந்து தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அதை வந்து ஊற்றிட்டு அதுக்கடுத்து நல்லா வந்து குழம்பு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பருப்பு வந்து கீழே வந்து பிடிச்சிடக்கூடாது. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கு அடுத்து தான் ஸ்டவ்லேருந்து நம்ம வந்து இறக்கணும். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்கும் போது நம்ம வந்து மல்லி இலைகள் வந்து தூவிடலாம். தூவி இப்போ வந்து நம்ம ஸ்டவ்லேருந்து குழம்பு வந்து இறக்கிடலாம். இப்போ சாம்பாரை வந்து தாளிச்சிடலாம். ஸ்டவ்வில் வந்து கடாய் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு வந்து சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து வெங்காயம் வந்து சேர்த்துட்டு இதில் பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் வந்து ஒன்று வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்தும் போது நம்ம சேர்த்து தாளிக்கும் போது குழம்பு வந்து நல்லா வந்து மணமாக வந்து இருக்கும். இப்போ கூடவே வந்து கருவேப்பிலை இலை வந்து சேர்த்துட்டு குழம்புல வந்து தாளித்து நீங்கள் வந்து ஊற்றிருங்க. இப்போ நமக்கு வந்து மணமணக்கும் ரொம்ப டேஸ்ட்டான சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு முறை இந்த மாதிரி வந்து சாம்பார் வச்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து பாருங்கள். ரொம்ப விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.